திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. அருட்குருநாத பெருமான் திருவடிகளே போற்றி போற்றே. அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மையுடனாகிய அருமை கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று கேதார கௌரி நோன்பு. அனைவரும் எல்லாம் வல்ல அம்மை அப்பரை வழிபாடு செய்யக்கூடிய நாள். இந்த கேதார கௌரி நோன்பு வழிபாடானது எப்படி உருவானது, அதன் வரலாறு என்ன என்பதை சுருக்கமாக காண்போம். எல்லாம் வல்ல அம்மையப்பரை பல முனிவர்கள் கைலாயத்திற்கு வந்து வணங்கி விட்டு செல்வார்கள், வழிபாடு செய்து விட்டு செல்வார்கள். ஆனால் பிருங்கு முனிவர் என்ற ஒரு முனிவர் மட்டும் அம்மையை தவிர்த்து எல்லாம் வல்ல சிவபெருமானை மட்டுமே வழிபாடு செய்து கொண்டு வந்தார். ஒரு நாள் அனைத்து முனிவர்களும் எல்லாம் வல்ல பெருமானை வழி அம்மையப்பரை வழிபாடு செய்துவிட்டு சென்ற பிறகு அம்மை எல்லாம் வல்ல பெருமானோடு சற்று நகர்ந்து செல்வாங்க, நாம போய் வழிபாடு செய்துட்டு வந்துடலாம் என்று புரி பிருங்கு முனிவர் காத்து கொண்டிருந்தார். ஆனால் அம்மை அங்கிருந்து செல்வதாக இல்லை. உடனே பிருங்கு முனிவர் ஒரு வண்டாக உருமாறி எல்லாம் வல்ல சிவபெருமானை மட்டும் சுற்றி வலம் வந்து விட்டு சென்று விட்டார். இது அறிந்த அம்மை மிகவும் கோபமுற்று எல்லாம் வல்ல பெருமானிடம், நான் உங்களை விட்டு என்றும் பிரியாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாங்க. அதற்கு எல்லாம் வல்ல பெருமான் சிவத்தை அடைய வேண்டும் என்றால் தவம் செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க. தவம் செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே அம்மைக்கும் தவம் செய்ய வேண்டும் என்று கேதார் என்ற இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு சில முனிவர்களிடம் சென்று எப்படி தவம் செய்யணும், என்ன எல்லாம் செய்யணும் என்று கேட்க கௌதம முனிவர் எல்லாம் வல்ல பெருமானை நோக்கி தவம் செய்வதற்கு முக்கியமான நாட்கள் இருபத்தி ஓரு நாட்கள் இருக்கின்றது. அந்த இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் தேவி என்று அதை கூற, அந்த இருபத்தி ஓரு நாட்கள் எல்லாம் வல்ல அம்மை கேதார் என்ற இடத்திற்கு வந்து இடைவிடாமல் எல்லாம் வல்ல பெருமானை வணங்கி வழிபட்டு சிவபூசை செய்து உருக்கமாக கடினமான விரதம் இருந்து இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து அந்த வழிபாட்டின் பலனாக எல்லாம் வல்ல பெருமான் அம்மையை தன்னுடைய இடப்பாகத்தில் சேர்த்து கொண்டு அர்த்த நாரீஸ்வரராக காட்சியளித்தார். அந்த இருபத்தி ஓரு நாட்கள் தான் சரஸ்வதி பூஜையிலிருந்து தொடங்கி ஐப்பசி அமாவாசை வரக்கூடிய வரக்கூடிய அந்த இருபத்தி ஒரு நாள். இன்று ஐப்பசி அமாவாசை. எனவே ஒரு சிலர் அந்த இருபத்தி ஓரு நாளும் எல்லாம் வல்ல அம்மையப்பரை வழிபட்டு கடினமான வித விரதம் இருந்து அந்த வழிபாட்டு பலனை பெறுவார்கள். அப்படி என்னால் இருக்க முடியவில்லை, என்னால் அந்த இருபத்தி ஒரு நாளும் இருக்க முடியவில்லை என்பவர்கள் இன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து எல்லாம் வல்ல அம்மையப்பரை மனம் நெகிழ்ந்து உருகி வழிபட்டு அந்த விரதத்தின் பலனை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம்.